சிக்கப்போகும் அரசியல் தலைகள் இன்று வெளியாகும் சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திர பட்டியல். இலங்கை மீண்டும் நெருக்கடி நிலைக்கு செல்லும் அபாயம். ஒரு துண்டு காகிதத்தை கூட பார்க்காமல் பேசிய ஜனாதிபதி, பிரதமர் வழங்கிய விளக்கம். சமூக ஊடகங்களூடாக இனவாதத்தை தூண்டும் மொட்டு கட்சி, அனுர தரப்பு கடும் சாடல். கனடா அரசின் அதிரடி அறிவிப்பு, tamil உட்பட பதினோரு மொழிகளில் விளம்பரம். கொழும்பில் இரவில் பயணிக்கும் வாகனங்களை குறிவைத்து கொள்ளையடிக்கும் மர்ம கும்பல். விடுதலை புலிகள் அமைப்பு தொடர்பில் அனுர அரசாங்கத்தின் நிலைப்பாடு சபையில் அறிவித்த அமைச்சர். சர்ச்சைக்குரிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாகவும் அது தொடர்பிலான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வடக்கில் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றுக்கொண்ட அமைச்சர்கள் யார் யார் என்பது பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் மக்கள் பிரதிநிதிகள் பலருக்கு சட்டவிரோத மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் மேலும் தெரிவித்துள்ளதாவது: மதுபான சாலை அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொண்டவர்கள் பட்டியல் தங்களிடம் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு தெரிவித்திருந்தது. எனினும் குறித்த விடயம் தொடர்பில் இதுவரை அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இதேவேளை கிளிநொச்சியில் வழங்கப்பட்டுள்ள மதுபான சாலை அனுமதி பத்திரங்களில் ஒன்று tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரனுக்கு வழங்கப்பட்டதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார் என சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையிலேயே மதுபான சாலை அனுமதி பத்திரம் தொடர்பிலான அறிக்கையை இன்று மாலை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படும் என அகில இலங்கை சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நீண்டகால வேலை திட்டத்தை தயாரிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என சங்கத்தின் தவிசாளர் யு கே சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கூறியதாவது: நாம் நீண்ட கால தீர்வுக்கு செல்ல வேண்டும், இல்லையென்றால் மீண்டும் மீண்டும் நெருக்கடிக்கு செல்லலாம். பெரும்போக காலத்தில் நெல் கொள்முதல் செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த நெருக்கடியை ஒடுக்குமுறையான திட்டத்தை தயாரிக்க வேண்டும். மேலும் அரசாங்கம் குறுகிய கால தீர்வாக வெளிநாடுகளில் இருந்து அரிசியை இறக்குமதி செய்யாவிட்டால் சந்தையில் அரிசிக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்படலாம் என்றார். மேலும் வெள்ளத்தால் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்கு பதிலாக மீண்டும் பயிர்களை நடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஒரு துண்டு காகிதத்தை கூட பார்க்காமல் ஜனாதிபதியால் எப்படி பேச முடிந்தது? நீண்ட காலமாக உருவாக்கப்பட்ட நிலையான கொள்கை ஒன்றை முன்வைத்துள்ளோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்கள் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளார். அவர்கள் தெரிவிப்பதை செவிமடுங்கள் என பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த வரலாற்றில் ஒரு ஆணியை பிரதிபடுத்தும் ஒரு நாடாளுமன்றம் பாரம்பரியமான தேர்ந்த அரசியல் ஆட்சியை மக்கள் நிராகரித்துள்ளனர். இந்த செய்தியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீண்ட காலமாக நமது நாட்டின் நிர்வாகம் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. இதன் காரணமாக அதிகாரம் தவறாக பயன்படுத்தப்பட்டது. ஊழல் மிகுந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் முற்றாக நிராகரித்துள்ளனர். மக்கள் நிராகரிப்பது அரசியலை அல்ல, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல் கலாச்சாரத்தையே நிராகரிக்கின்றனர். எங்கள் மக்கள், எங்கள் பிரஜைகள் எங்களை வித்தியாசமானவர்களாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். அவர்கள் துணிச்சலான முடிவை எடுத்துள்ளார்கள். இந்த தருணத்தின் வரலாற்று முக்கியத்துவத்தை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். எங்களுக்கு இந்த தேசத்தின் பிரஜைகள் விடுத்துள்ள சவாலை கரங்களில் எடுங்கள். பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றார்கள் என்பதை செவிமடுங்கள். நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த தேசத்தை சிறந்த இடமாக மாற்றுவோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். காவல்துறை விசாரணைகளின்படி தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் சின்னங்களை சமூக ஊடகங்களூடாக விளம்பரப்படுத்துபவர்களில் கணிசமானவர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவைச் சேர்ந்தவர்கள் என அரச தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். அமைச்சரவை ஊடக பேச்சாளர் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச குறித்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் போலீஸ் விசாரணைகள் நடாத்தப்பட்டு எதிர்காலத்தில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு புதிய சட்டங்கள் தயாரிக்கப்படும் அல்லது இனவாதம் தோற்கடிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இனவாதம் மற்றும் மதவாத அடிப்படையிலான அரசியலை ஊக்குவிக்க இந்த அரசாங்கம் இடமளிக்காது எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அண்மையில் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் நாளை நாடாளுமன்றத்தில் அறிக்கையொன்றை வெளியிடவுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த விடயங்களை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். கனடாவில் இனி புகலிட கோரிக்கை பெறுவது என்பது எளிதல்ல என கனேடிய அரசாங்கம் உலகளாவிய ரீதியில் எச்சரிக்கை விளம்பரம் ஒன்றை விடுத்துள்ளது. சுமார் பதினேழு லட்சத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு அமெரிக்க டாலர்கள் செலவில் tamil, இந்தி, உருது மற்றும் ஸ்பானிஷ் உட்பட பதினோரு மொழிகளில் இந்த எச்சரிக்கை விளம்பரம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை கனேடிய மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அரசாங்கத்தின் அரசியல் தந்திரம் என ஒரு சில தரப்புகளில் இருந்து விமர்சனங்கள் எழுந்துள்ளன.
குறித்த விளம்பரத்தில் கனடாவில் இனி புகலிட கோருவது எளிதல்ல, அத்தோடு தகுதி பெற கடுமையான வழிமுறைகள் உள்ளன, முடிவெடுக்கும் முன்னர் அவை குறித்து நன்கு தெரிந்து கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாகவே புலம்பெயர் மக்களுக்கு வாய்ப்புகளை அதிகம் வழங்கி வரும் கனேடிய அரசாங்கம் தற்போது அந்த எண்ணிக்கையை குறைத்துள்ளதுடன் டொனால்ட் ட்ரம்பினால் அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்கு தற்காலிகமாக குடியேறும் மக்களை தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு அம்பத்தல சந்திரிகா குமாரதுங்க மாவத்தை வீதியில் பயணிக்கும் வாகனங்களை கொள்ளையடிக்கும் கும்பலொன்று செயற்படுவதாக பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீதியில் ஆணிகளுடனான பலகை ஒன்று வைத்து அதன் மூலம் வாகனங்கள் கொள்ளையடிக்கும் நடவடிக்கையில் குழு ஒன்று முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த மோசடியினால் பாதிக்கப்பட்ட பலர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளனர். எனினும் இது தொடர்பில் போலீசார் கவனம் செலுத்தவில்லை என பாதிக்கப்பட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அந்த பகுதியில் உள்ள போதைப்பொருள் பாவனையாளர்களால் இந்த கொள்ளை நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக பிரதேச மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகள் மற்றும் லட்சணைகளை காட்சிப்படுத்த முடியாது என்பதுதான் எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வடக்கிற்கும் தெற்கிற்கும் இடையில் இனமுறுகலை ஏற்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அரசியல் குழு ஒன்று முயல்வது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் சமூக ஊடகங்களில் போலியான தகவல்களை பதிவிட்டு வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகள் குறித்த காணொலிகளை இந்த வருடம் அவர்கள் பதிவிட்டு வருகின்றனர். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய கொண்டாட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக நம்ப வைக்க இவர்கள் முயற்சி செய்து வருகின்றனர். இது தொடர்பான விசாரணையில் குறிப்பிட்டு ஒரு அரசியல் கட்சி இதுபோன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளது. வடக்கில் இருநூற்றி நாற்பத்தி நான்கு மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் பத்தில் மாத்திரம் விடுதலை புலிகளின் கொடிகள் லட்சணிகள் காட்சிப்படுத்தப்பட்டன. குடும்பத்தவர்கள் தங்கள் உறவுகளை நினைவு கூறலாம் என்பதே எங்கள் நிலைப்பாடு. ஆனால் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகளில் லட்சணையை காட்சிப்படுத்த முடியாது என்பதே எங்கள் நிலைப்பாடு என குறிப்பிட்டுள்ளார்.